ஸ்டார்ட். அலட்சியம் புலட்சியம் பலட்சியம்.
உத்தரவா ஆளப்பனா?
ம்.
தண்ணி எல்லாம் போகுது. எங்க போச்சு தண்ணி எல்லாம்?
ஐயோ, தண்ணியை காணோம், தண்ணியை காணோம்.
ஹ ஹ ஹ ஹ.
தண்ணியெல்லாம் காணோம்.
ஹ ஹ ஹ ஹ ஹ.
என்ன பண்ண போறோம்?
ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ.
மன்னர் கிட்ட போய் முறையிடலாம். அரசே, அரசே.
தண்ணீரை மறைய வைக்க யாரடா நீ?
தண்ணீர் வேண்டுமா? நான் யார் என்று தெரிய வேண்டுமா?
தண்ணீர் தான் வேண்டும்.
அலட்சியம் புலட்சியம் பலட்சியம்.
அடடா,
தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு.
ஆமா, தண்ணீர் வந்து விட்டது, தண்ணீர் வந்து விட்டது, தண்ணீர் வந்து விட்டது.
தண்ணீரை திரும்ப வர வைக்கவும் அதை மறைய வைக்கவும் ஒரு கடவுளால் தான் முடியும். அப்படிப்பட்டவர் தான் நம் நாட்டின் அரசருக்கெல்லாம் அரசர். அரசருக்கு அரசர், அரசருக்கு அரசர், அரசருக்கு அரசர்,
வாழ்க, வாழ்க, வாழ்க,
அரசருக்கு அரசர்.
வாழ்க.
வளர்ச்சியா.
குழந்தைகளே, எல்லாரும் இங்க வாங்க, சீக்கிரம் வாங்க எல்லாரும். உங்க எல்லாருக்கும் நான் வந்து இப்போ ஒரு கதை சொல்ல போறேன்.
கதையா?
ஆமா, அதுவும் என்ன கதை தெரியுமா? பூத கதை.
பூதக்கதையா?
ஆமா, ஒரு காலத்துல அலாவுதீன் அலாவுதீன் ஒருத்தன் இருந்தான். அவன் கையில ஒரு மந்திர விளக்கு கிடைச்சிச்சு. அதை அவன் தேய்ச்சப்போ அதுக்குள்ள இருந்து பெரிய பூதம் ஒண்ணு வெளில வந்துச்சு. இந்த பூதங்கள்னாலே அதுங்க கிட்ட 3 ரூல்ஸ் இருக்கு. அது என்னன்னா, 2 வாரம் அதுங்க கிட்ட நம்ம கேட்கலாம். கடைசி ஒரு வாரம் இருக்குல்ல, அது வந்து பூதங்க நம்ம கிட்ட கேட்கும். இதுதான் இந்த பூதங்களோட ரூல்ஸ். இந்த பூத கதைப்படி அலாவுதீன் வந்து அவனோட 2 வரங்களை கேட்டு சந்தோஷமா வாழ்ந்தான். கடைசி வரத்துல அந்த பூதத்தை பூத உலகத்துக்கே அவன் திருப்பி அனுப்பி விட்டான்.
மிஸ், பூதம் இப்பவும் இருக்கா மிஸ்?
கதைதானே, காரணம் இல்லாம கதை இருக்காது, காரணம் இல்லாம கதை இல்ல, கதை இல்லாம காரணம் இல்ல. மித். இந்த கதை பழங்கால கதைகள் இயல்பாவே அப்படித்தான் இருக்கும். முழுமையா நம்மளால ஏத்துக்கவும் முடியாது, அப்படியே விடவும் முடியாது.
அப்போ பூதங்கள் எல்லாம்
கதைதானே, வரதுக்கான தேவை இருந்தா கண்டிப்பா வரலாம்.
எங்கெல்லாம் பூதக்கதை சொல்றாங்களோ அங்கெல்லாம் நான் வந்துடுவேன். இப்போ அந்த பசங்க பூதக்கதை சொன்னாங்கல்ல, அவங்கள நான் பூத உலகத்துக்கு கூட்டிட்டு போக போறேன்.
ஜாடிக்குள்ள பூதம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன்
அவங்களே வரல.
ஜாடிக்குள்ள பூதம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன் அதை கெட்டதுக்கு பயன்படுத்த பாக்குறான். பூதத்தை காப்பாத்த வரீங்களா?
உங்களுக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா? ஆமா, ஏதோ சத்தம் கேட்டுச்சு. ஏதோ ஜாடி பூதம் காப்பாத்தும் கேட்டுச்சு. உங்களுக்கு அது கேட்டுச்சா? ஆமா, கேட்டுச்சு.
ஆளே இல்லாத ரூமுக்குள்ள சத்தம் மட்டும் எப்படிப்பா கேக்குது?
இது பூத கதை. இந்த இதுல எல்லாமே பேசும்.
ஏமாத்த பாக்குறீங்க, யாருங்கிறத நாங்களே கண்டுபிடிக்கிறோம்.
இப்போ யார் சொல்லுவா? ஃப்ரெண்டில் காத்து ஆடிட்டே பேசு, முகத்தை மறைக்காது. குழந்தைங்களே பயப்படாதீங்க.
குழந்தைங்களே பயப்படாதீங்க.
நீங்க எல்லாரும் பூதங்கள் பற்றி கேட்டுக்கிட்டு இருந்த நாங்க ஒளிஞ்சிருந்து கேட்டோம்.
நீங்க எல்லாரும் பூதங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்ததை நாங்க ஒளிஞ்சிருந்து கேட்டோம். ஆசை இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதான் உங்களை பூதத்திட்ட கூட்டு போக வந்திருக்கோம்.
அதான் உங்களை பூதலோகத்துக்கு கூட்டிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம்.
நீங்க அப்படியெல்லாம் அப்படின்னா நீங்க எங்களை பூதலோகத்துக்கு கூட்டு போக போறீங்களா?
பூதலோகத்துக்கு கூட்டு போக போறீங்களா?
ஆமா. பறக்கலாமா?
பறக்கலாமா?
ஆமா. நீ சொல்லு.
ஆமா. பறக்கலாமா?
நீங்க எல்லாரும் பறக்கலாமே.
பறக்கலாமே.
ஒவ்வொருத்தரும் ஓடி வந்து ஒவ்வொரு இது எது பிடிங்க. பின்னாடி பின்னாடி உள்ள, பின்னாடி உள்ள, பின்னாடி உள்ள, பின்னாடி உள்ள. துணியை பிடிச்சி வரிசையா வட்டம் பண்ணி பாருங்க. போ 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 போ. வரிசையா, குட். அப்படி வெளியே போயிடுங்க. அப்படி எக்ஸிட். அவ கேட்கல, விட்டு.
குழந்தைகளா,
நீ கேட்கல, நான் சொன்னது நீ கேட்கல.
எங்க நம்ம போறோம்?
தலையட்டி பாருங்கம்மா.
குழந்தைகளா, எங்க நம்ம போறோம்? நம்ம போறோம்
பூதத்தை காப்பாத்த.
நம்ம எப்படி போறோம் தெரியுமா?
எப்படி போறோம்?
ஆறு, மலை, ஏரி எல்லாம் கடந்து போறோம்.
போலாமா?
அஞ்சா வெளியே வந்துருங்க. இறக்கி பாருங்க. அது மேலே ஏறு, பெஞ்ச் மேலே ஏறு. சரி, மேட்டு கீழே விட்டுருமா. அவன்கிட்ட கொடுத்துரு அந்த மேட்டு. ஆ கொடுத்துரு. நீ எப்படி பிடிச்சிக்காத ஃப்ரண்ட்ல.
பின்னாடியா ஃப்ரெண்ட்லியா?
ஏ என்ன? ஆ
என்ன மொழி பேசுறாங்க?
ஆ
இவங்கெல்லாம் ப்ரூனிஸ்டி மொழி பேசுறவங்க.
அப்படியா?
இவங்க மொழியே தெரியும்.
இங்க பேசுற மொழியே புரியலையே.
அதுக்கு தானே பூதம் நான் இருக்கேன். எனக்கு எல்லா மொழியும் தெரியும்.
இரு, நாம் காப்பாற்ற போறோம்.
காப்பாத்த போறோம்.
அது கூட சொல்லுங்க. சொல்றதுதான், அதுதான் நாங்க இருக்கோம்.
அதுக்கு தானே நாங்க இருக்கோம். எங்களுக்கு எல்லா மொழியும் தெரியும். அதுக்கு தானே நாங்க இருக்கோம். அலட்சியம் புலட்சியம் பலட்சியம்.
நின்று அலட்சியா பண்ண பார்க்கலாடி. அலட்சியா. பார்த்து பண்ண, அவ்வளோதான்.
அலட்சியம் புலட்சியம் பலட்சியம்.
ஏய், இப்படி பண்ணு, அப்புறம் இப்படி பண்ணுடா. இப்படி இப்படி தான் பண்ண சொன்னேன், இப்படி பண்ண சொல்லல. ஏய், திருப்பி சொல்றேன்.
அலட்சியம் புலட்சியம்.
அலட்சியா. பூதங்கள்.
நாங்கெல்லாம் பூதங்கள்.
இடம், நேரம், காலம் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர்கள்.
இடம், நேரம், காலம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவங்க தான் நாங்க.
இடம், நேரம்.